மழைக்காலத்தில் போக வேண்டிய மேற்கு தொடர்ச்சி மலையின் சூப்பர் ஸ்பாட். பருவமழை தொடங்கிவிட்டது. மழைச்சாரல் வீசும்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பக்கம் போனால் சொர்க்கத்திற்கே சென்று வந்தது போன்ற அனுபவம் கிடைக்கும். அப்படியான ஒரு இடம்தான் பீமனகுடா சிர்சி. கர்நாடகாவின் உத்தர கன்னடா மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையில் இயற்கையின் மடியில் மறைந்திருக்கும் இந்த இடத்திற்கான பயண குறிப்புகளைத்தான் இப்போது உங்களுக்கு நாங்கள் சொல்ல இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைகள் முழுக்க பசுமை போர்த்திதான் இருக்கும். அதற்கு பீமன்குடா விதிவிலக்கு அல்ல. செழிப்பான பசுமை, அடர்ந்த காடுகள் மற்றும் ஜொலிக்கும் நீரோடைகளால் சூழப்பட்ட இந்த அமைதியான மற்றும் அழகிய இயற்கை காட்சிகளை வழங்குகிறது. பீமன்குடாவின் சிறப்பம்சங்கள் மற்றும் அங்கு மிஸ் செய்துவிடக்கூடாத இடங்களை இப்போது உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். பீமனகுடா நீர்வீழ்ச்சி. சுமார் நூறு அடி உயரத்தில் இருந்து கீழே விழும் இந்த கம்பீரமான நீர்வீழ்ச்சி பார்ப்பவர் கண்களை கவர்ந்து இழுக்கும். பொங்கி வழியும் நீரின் சத்தம் மற்றும் மூடுபனி நிறைந்த சூழல் ஆகியவை புகைப்படம் எடுப்பதற்கும் குளித்து கொண்டாடவும் ஏற்றது. ஆனால் நீர்வரத்து அதிகம் ஆனால் இங்கு குளிப்பதற்கு தடை விதிக்கப்படும். ட்ரக்கிங். சாரல் வீசும் பசுமையான காடுகளுக்கு நடுவே ஒரு ட்ரெக்கிங் செல்ல விரும்பினால் பீமனகுடா அதற்கு ஏற்ற இடமாக இருக்கும். மலையேற்றம் செல்வதற்கான தடங்கள் அடர்ந்த காடுகளின் வழியாக உங்களை அழைத்துச் செல்லும். சுற்றியுள்ள காடுகளில் அழகிய மலர்கள், கீச்சிடும் பறவைகள், வண்டுகளை ரசித்துக் கொண்டே போகலாம். வாய்ப்பு அமைந்தால் சில விலங்குகளையும் காணலாம். ஊஞ்சல்லி நீர்வீழ்ச்சி. சிர்சியிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊஞ்சல்லி நீர்வீழ்ச்சி அதன் தனி அழகு மற்றும் பிரம்மாண்டத்திற்காக அறியப்படும் நீர்வீழ்ச்சியாகும். நூத்தி பதினாறு மீட்டர் உயரத்தில் இருந்து தண்ணீர் பாய்ந்து செல்லும் காட்சி பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. இதற்கும் கட்டுப்பாடுகள் உண்டு. யமுனா பாறைகள். சிர்சியிலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள யமுனா பாறைகள் ஒரு தனித்துவமான புவியியல் அமைப்பை கொண்டுள்ளதே என்று சொல்லலாம். பசுமையான காடுகளுக்கு இடையே உள்ள பெரிய பாறை வடிவங்கள் இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் மத யாத்ரிகர்களை ஈர்க்கும் ஒரு மாய சூழல் உருவாகிறது. இயற்கை அழகு மட்டும் இல்லாமல் கலாச்சார பாரம்பரியத்திலும் பீமனகுடா சிறந்தது என்றே சொல்லலாம். இந்த இடத்திற்கு வரும் மக்கள் ட்ரக்கிங் செல்வதோடு உள்ளூர் கலாச்சாரம் மற்றும் மரபுகளை ஆராய்வது உங்கள் பயணத்தில் சுவராசியத்தை சேர்க்கும். இப்பகுதியில் உள்ள சில முக்கிய கலாச்சார இடங்களை இப்போது நாங்கள் உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறோம். அந்த பட்டியலில் முதலில் பார்த்தால் சிர்சியில் அமைந்துள்ள மாரிகாம்பா கோயில் புகழ் பெற்றது. இது ஒரு இந்து கோயிலாகும். கோவிலில் சிக்கல் நிறைந்த அழகிய கட்டிடக்கலை, கலகலப்பான திருவிழாக்கள், மத சடங்குகள் உங்களை நிச்சயம் ஈர்க்கும். சிர்சியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சகசரலிங்கம் கோவிலும் ஒரு குறிப்பிடத்தக்க புனித யாத்திரை ஸ்தலமாகும். ஷால்மலா ஆற்றின் கரையிலுள்ள சிவபெருமானின் ஆயிரக்கணக்கான கல் சிற்பங்களோடு அமைந்துள்ளது. இந்த தலம் மகத்தான மத மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இந்த இடங்களை எல்லாம் ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் பார்ப்பது நன்று. ட்ரக்கிங் செல்லும் போது போதுமான தண்ணீர், தின்பண்டங்கள் மற்றும் பூச்சி விரட்டிகளை எடுத்துச் செல்லுங்கள். அதேபோல் மழை பொழியும் போது பாறைகள் வழுக்கலாம். அதற்கு ஏற்ற காலணிகள் அணிவது முக்கியம். மத ஸ்தலங்களுக்கு செல்லும் போது அதற்கேற்ற உடை அணியுங்கள். பயணிகள் கவனத்திற்கு: இந்த பீமனகுடா பகுதியை விமானம், ரயில், சாலை என்ற அனைத்து வகையிலும் எளிதாக அடையலாம். அருகிலுள்ள விமான நிலையம் ஹூப்ளி விமான நிலையம் ஆகும். இது நூத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விமான நிலையத்திற்கு நீங்கள் ஒரு டாக்ஸியை வாடகைக்கு எடுக்கலாம். ரயில் மூலம் வந்தால் சுமார் சிர்சியிலிருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கும்தா ரயில் நிலையம் அடைந்து அங்கிருந்து வாகனம் எடுக்கலாம்.